ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா யோகங்கள் கிடைக்க சோமவார பிரதோஷ வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. சிவபெருமானுக்கு சோமன் என்ற ஒரு மறுபெயரும் இருக்கிறது. இதற்கு வந்து முக்கிய காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய ஜடாமுடியில் வந்து சந்திரனை சூடி இருக்கிறார் என்பதால் தான். மேலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த சந்திர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் தாக்கத்திற்கும் வந்து சிவபெருமானை நாம வழிபாடு செய்யலாம் என்று கூறப்படுகிறது. அதனால் தான் திங்கட்கிழமையில சிவபெருமான வழிபாடு செய்வது வந்து அதிக அளவில் பலனை தரும் என்று கூறப்படுகிறது. நம்மளுடைய வாழ்க்கையில தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு முடிவெடுக்க முடியாமல் கஷ்டப்படும் நிலையில தான் சோமவாரத்தில் வரக்கூடிய பிரதோஷ நாளை இந்த முறையில பயன்படுத்தினீங்கன்னா பிரச்சனைகள் தீர்வதோடும் யோகமும் அதிர்ஷ்டமும் வந்து சேரும். அந்த வழிபாட்டு முறையை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். ஒருவருக்கு யோகமும் அதிர்ஷ்டமும் ஏற்படணும்னு சொன்னால் அவர் செய்யக்கூடிய செயல்களை வந்து சிறப்பாக செய்யணும். செய்யக்கூடிய செயல்கள் வந்து சிறப்பாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் அவருடைய மனநிலை சரியாக இருக்கணும். அந்த மனநிலை சரியாக இருக்கிறதுக்கு வந்து உதவக்கூடியவராக இருக்கிறவர் தான் சந்திர பகவான். சந்திர பகவானை தன்னிடமே வச்சுக்கொண்டு அருள் பாலிக்கக்கூடியவராக இருக்கிறவர் தான் ஆறு சோமேஸ்வரர் என்று கூறக்கூடிய சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்குரிய பிரதோஷம் என்பது சோமவாரத்தோடு வந்து சேர்ந்து வரக்கூடியது. அதற்கு வந்து கூடுதல் சிறப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சோமவாரத்துடன் கூடிய பிரதோஷ நாள் வருகிறது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் அருள் வந்து பெறுவதற்கும் தீர்க்கமான முடிவை எடுக்கிறதுக்கும் யோகமும் அதிர்ஷ்டமும் வந்து நம்மளை தேடி வருவதற்கும் இரண்டு பொருட்களை சிவபெருமானுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தாலே போதும். வழிபாடு செய்கிறீங்களோ இல்லையோ, விரதம் இருக்கிறீங்களோ இல்லையோ, இந்த இரண்டு பொருட்களை மட்டும் முழு மனதோடு சிவபெருமானுக்கு வாங்கி கொடுப்பதன் மூலம் அவரின் அருளால் அனைத்து நன்மைகளும் உண்டாகும் என்றே சொல்லலாம். இந்த பொருட்களை பிரதோஷ பூஜை ஆரம்பிப்பதற்கு முன்பாக வாங்கி கொடுக்க நீங்கள் முயற்சி செய்யுங்க. காலையில் கூட இந்த பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இதில் மிகவும் முக்கியமான ஒரு பொருளாக இருக்கிறது வந்து விபூதி. ஒரு கிலோ அல்லது இரண்டு கிலோ என்று உங்களுடைய வசதிக்கேற்ப வந்து சுத்தமான விபூதியை வாங்கி சிவபெருமான் ஆலயத்தில் வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்காக நீங்கள் கொடுக்கணும். அதே போல் பிரதோஷ நேரத்திலேயோ அல்லது பிரதோஷ நேரம் முடிஞ்ச பிறகோ வந்து வில்வ இலைகளை வாங்கி கொடுத்து சிவபெருமான வழிபாடு செய்யும் பொழுது வந்து உங்களுடைய மனம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும். மேலும் நாம் செய்யக்கூடிய செயல்கள் வந்து சிறப்பாக நடைபெறுவதோடு நம்மளை தேடி வந்து யோகமும் அதிர்ஷ்டமும் வந்து சேரும்னே சொல்லலாம். அனைத்து தரப்பு மக்களாலும் பார்த்தீங்கன்னா எளிதில் வாங்கி தரக்கூடிய இந்த இரண்டு பொருட்களையும் சோமவார பிரதோஷ நாளில் முழு மனதோடு சிவபெருமானுக்கு வாங்கி கொடுத்து அவரின் அருளால் வந்து அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் பெறுவோம் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.